அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 9/10/2025 அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி 23ஆம் நாள், இன்று வியாழன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இடுக்கண் அழியாமை, குறள் 626. அற்றேம் என்று அல்லற் படுபவோ பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர். தெளிவுரை: செல்வம் வந்தபோது அதன்மேல் பற்று கொண்டு காத்து அறியாதவர் வறுமை வந்தபோது துன்பப்படுவாரோ? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரகநிலைகள்: மேஷத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் கேது, கன்னியில் சூரியன், அதோடு கூட விளிம்பு சுக்கிரன், துலாமில் செவ்வாய், அதோடு கூட புதன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. சூரியனோடு கன்னியில் இருக்கும் விளிம்பு சுக்கிரன் துலாமில் செவ்வாயோடு இருக்கும் புதனோடு பரிவர்த்தனை. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் சார்ந்த பயணங்கள் ஏற்படும். வணிகத்தின் வெவ்வேறு தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மேற்கொள்ளப்படும் பயணமாக இது அமையும். தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் மன அமைதிக்கும் சிறப்பாக இருப்பதுமான சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். உறுதியான எண்ணத்துடனும் எண்ணங்களை அடிக்கடி மாற்றாமலும் இருக்கும் உங்களுக்கு இன்று வீடு வாகன யோகம், வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த பணி உயர்வு ஏற்படும். தற்போதைய வேலையில் இருந்து அடுத்த உயர் பதவிக்கு மாற்றி போவீர்கள் என்று. நெடு நாட்களாக வராத பணம் வந்து சேரும். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும் என்று. அண்டை வீட்டாரிடம் அன்புடனும் மரியாதையுடனும் உதவியுடனும் நடந்து கொள்வது அவசியம், அல்லது பேச்சை குறைப்பது நல்லது. சுற்றத்தாரின் எதிர்ப்புகள் உண்டாகும் கோச்சார நிலவரம். நிலையில்லாத தன்மையுடைய உங்களுக்கு உங்கள் சகோதரியின் மீது பாசம் இருந்தும் அவருக்கும் உங்களுக்கும் இடையே மோதல் வரத்தான் செய்யும் என்று. பெண் தோழிகள் வழியாக தேவையற்ற அவப்பெயர்களையும் மன உளைச்சலையும் எதிர்கொள்ள நேரும் என்பதால் சற்று யோசித்து செயல்படுவது சிறப்பு. பொருளாதாரம் பற்றி பல கனவுகளுடைய உங்களுக்கு இன்று ஏதோ ஒரு விதத்தில் நம்பிக்கை துரோகங்களை சந்திக்க நேரும். இன்று நீங்கள் செய்து வரும் தொழில் சூழல் சற்று குழப்பமாகத்தான் இருக்கும். சிலர் வேலைக்காக பூர்வீகத்திலிருந்து வெளியூர்களுக்கு செல்ல திட்டமிடுவீர்கள். குழந்தை பிறப்பு தாமதம், அது பற்றிய கவலை மருத்துவ முறையை நாட வைக்கும் இன்று. அதற்கான சிகிச்சை பெறுதல் நடக்கும். சிலருக்கு இன்று குழந்தை பிறப்பு மற்றும் கருக்கலைதல் போன்றவற்றால் மன அழுத்தம் இருக்க வேண்டிய கோச்சார நிலவரம்.
திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு திருமண வாழ்க்கை தடை, தாமதம் அல்லது குழப்பங்கள் இருக்கும். இன்று சிறிது நாட்கள் போகட்டும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் தீக்காயங்கள், மின்சாரம் தாக்குதல், முகப்பரு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் மின்மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பற்றை, கிரவுண்டு ஹார்டுவேர், சமையல் கூடம், பாபா கோயில், திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று வெற்றி, செந்தில், குமரன், முருகன், சண்முகம், ரத்தினம், மூர்த்தி, பாலமுருகன், வெங்கட், பாலசுப்ரமணி, எழில்குமரன், வடிவேல், ஜெயப்பால் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளை பூசணி, கீரை, பச்சை பயிறு, உருளைக்கிழங்கு, முருங்கை, மாங்காய், கத்தரிக்காய், கோவைக்காய், பீட்ரூட், துவரை இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். இன்று சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.